வணக்கம், இது உங்கள் SIVM samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ராகி மாவில் புட்டு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அது ரொம்ப ஹெல்த்தியாகவும் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு சிம்பிளான ஹெல்த்தி ரெசிபி தான் இது. இது சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ நம்ம வீட்டு ஸ்டைலில் ரொம்ப எளிமையான முறையில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
தேவையான பொருட்கள்: ராகி மாவு ஒரு கப்பு, சர்க்கரை ஒரு கப்பு, ஒரு ஏலக்காய், தேங்காய் துருவல் அரை கப்பு.
எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் ராகி மாவு வந்து எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ மிக்ஸ் பண்ண வந்து கரெக்டாக இருக்கும். பவுலில் போட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் உதிரியாக இருக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிடிச்சா வந்து கையில் அந்த மாதிரி உருண்டை வந்து நிற்கணும். அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அடுப்பில் வந்து இட்லி பாத்திரம் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு 2 சொம்பு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொதிக்க வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த ராகி மாவை கொட்டி நம்ம கேப் இல்லாமல் நல்லா வந்து மூடி வச்சிடலாம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இட்லி தட்டு இருக்குல்ல, மேத்தட்டு வச்சுக்கலாம், அடித்தட்டு இப்போ அடித்தட்டு வச்சுக்கலாம். நான் வந்து அடித்தட்டு வச்சு அது மேலே வந்து நம்ம ரெடி பண்ணி அந்த க்ளோஸ் பண்ணி வச்சுருந்த வெள்ளை துணி நம்ம அதை வச்சு நம்ம இட்லி பானை வந்து அந்த பாத்திரத்தை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் ஒரு 1/4 மணி நேரம் வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா இப்போ குக் ஆயிடுச்சு. நல்லா வந்து மணமாக வாசனை வர அளவுக்கு வந்து குக் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் இதை எடுத்து ஒரு பவுலில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை மூடி வந்து தேங்காய் திருவல் அதை கூட சேர்த்தி நம்ம சர்க்கரையை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அவங்கவுங்க இனிப்புக்கு தேவையான சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லாதனால ஒயிட் சுகரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஏலக்காய் நல்லா போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து எல்லா பக்கம் பரவுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே தேங்காய் சர்க்கரை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. இது டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அப்புறம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you friends.